சிங்கமுனரியில் யுகாதி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது அன்னை கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட மக்கள் சிங்கமுனரி காவல் தெய்வமான சேவுகப் பெருமாள் ஐயனார் ஆலயத்தில் வெள்ளி தேர் இழுத்து யுகாதி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினர் முன்னதாக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நமது ஆரிய வைசிய சமூகத்தார்கள் ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வெள்ளித்தேரை பிடித்து இழுக்க துவங்கினர் கோவிலை சுற்றி வந்த வெள்ளித்தேர் நிலையை அடைந்தவுடன் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உபயதாரர் அனைவருக்கும் பரிவட்டம் கட்டப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் எமது சிங்கமுன்னரி கௌரவ தலைவர் திரு முத்துலட்சுமணன் செட்டியார் தலைமையிலும் சிங்கமுனரி கிளை தலைவர் திரு பாப்பா கணேசன் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது விழா நிறைவாக சங்க தலைவி திருமதி ராஜி செல்வம் நன்றி கூறினார் ஜெய் வாசவி जय श्री राम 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 जय பையே ராசிக்கு வந்தாக பையே நல்லா இருக்கு இது கொடுக்குறாங்க தளியிலும் அதெல்லாம் இருக்கு கேரட் அது கிட்ட அங்க இருக்கறதுனால மாப்ள அப்படியே வரிசியா பேசுங்க வரிசியா வந்தாரு வரிசியா வந்தாரு போ போ அப்படியே போங்க கௌரி சங்கர் தெலகாதா போய் இல்ல மாப்பிடி வந்திருக்கா நான் வந்து நடங்க அண்ணாவசை <laughs> அண்ண நாகராஜ் சூர்யா தம்பதியினர் அடுத்து வேம்பு உஷா தம்பதியினர் வாங்கி அடுத்த மாசுகி வெங்கடேசன் குடும்பத்தார்கள் சேவகமூர்த்தி செட்டியார் குடும்பத்தார்கள் சேவகமூர்த்தி செட்டியார் குடும்பத்தார்கள் கோவிந்த ராஜன் விஜயலட்சுமி தம்பதியினர் தம்பதியினர் சரவணன் குமார் குடும்பத்தினர் சொற்கழிங்க அடுத்து சுகுமாரன் சிபிஆர் குடும்பத்தினர் பாலா குடும்பத்தினர் அடுத்த வடை பிரகார குடும்பத்தினர்

अञा वेर विट पाण देरि पहिरियों विच